Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யாக்கோபு ஐந்து பதினேழு. எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எலியா என்பவன் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன். அவனுடைய வாழ்க்கை போராட்டங்களும் பாடுகளும் நிறைந்த வாழ்க்கையாய் இருந்தது. அவனுடைய வாழ்க்கை அப்படி இருந்தாலும் அவன் தேவனுக்கு உண்மையாக இருந்தான். இப்படி தேவனுக்கு உண்மையாக இருக்கும்போது தேவன் அவனை இமைப்பொழுதும் கைவிடாமல் அவனோடு இருந்தார். அவன் இருந்த தேசத்தில் மழை இல்லாமல் வறண்ட நிலம் போல் இருந்தது. புசிப்பதற்கு ஆகாரம் இல்லாமல் சோர்ந்து போய் இருக்கும்போது தேவன் காகத்தை கொண்டு போஷித்தார். வேறொரு சமயத்தில் அவன் மிகவும் பாடுபட்டு ஆகாரம் இல்லாமல் ஒரு சூறைச் செடியின் கீழ் படுத்திருக்கும் போது, போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று தேவனை வேண்டிக் கொண்டான். தேவன் தம்முடைய தூதருக்கு கட்டளை கொடுத்து மீண்டும் அவனை போஷித்தார். நீங்கள் எலியாவை போல் கருத்தாய் ஜெபம் பண்ணினால் அவர் உங்களுடைய வாழ்விலும் பெரிய அற்புதங்களை செய்வார். ஆமீன்.